அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. 21/5/2024 வைகாசி மாதத்தின் 8ஆம் நாள் செவ்வாய்க்கிழமை. இன்றைய நாள்ல அக்னி நட்சத்திரத்தின் 18ஆம் நாள் செவ்வாய்க்கிழமை. இன்றைய நாள்ல வாராகி தேவி வழிபாடு செய்யறவங்க ஒரு நிறை சொம்புல செய்ய வேண்டிய தாந்திரிகம் பற்றி இந்த பதிவுல பார்க்கலாம். இந்த அக்னி நட்சத்திர நாட்கள்ல நம்ம செய்யக்கூடிய தாந்திரிகம் சூரியனால ஏற்படக்கூடிய பிரச்சனைகள்ல இருந்து கண்டிப்பா நம்மளை விடுவிக்கும். அதை போல ஜாதக ரீதியா தோஷங்கள் இருந்ததுனாலும் அதோட வீரியத்தையும் குறைக்கும். ஒரு விஷயத்தை சரி பண்ணணும் அப்படின்னா தொடர்ந்து முயற்சியோட நம்பிக்கையோட செய்யணும். அது வழிபாடா இருந்தாலும் சரி, நீங்க செய்யற வேலையா இருந்தாலும் சரி, எதா இருந்தாலும் சரி, உங்களுக்கு நம்பிக்கையும் முயற்சியும் ரொம்ப அவசியம். இது என்னுடைய எல்லா பதிவுலையும் நான் சொல்லிட்டு இருக்கிறேன். இன்று இரவுக்குள் இந்த தாந்திரிக பரிகாரத்தை செய்யணும். இதற்கு தேவையான பொருள் என்ன, எப்படி செய்யணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். செவ்வாய்க்கிழமை பத்தி நிறைய விஷயங்கள் சொல்லலாம். ஆனா செவ்வாயை பற்றி நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய கருத்து என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, செவ்வாய் வெறும் வாய், செவ்வாயில செஞ்சா எதுவும் உருப்படாது, செவ்வாய்க்கிழமை எதையும் செய்யக்கூடாது அப்படின்னு இருக்கு. செவ்வாய் முருகனுக்கு உகந்த நாள், செவ்வாய்க்கிழமை அங்காரக பகவானுக்கு உகந்த நாள், செவ்வாய்க்கிழமை துர்க்கை அம்பாளுக்கு உகந்த நாள், செவ்வாய்க்கிழமை செவ்வாய் தோஷம் நீங்க பரிகாரம் செய்யறதுக்கு உகந்த நாள்னு நிறைய விஷயங்கள் வழிபாட்டிற்கு உகந்த ஒரு சக்தி வாய்ந்த நாள் பாத்தீங்கன்னா இந்த செவ்வாய்க்கிழமை. இந்த செவ்வாய்க்கிழமையில உங்களுக்கு என்ன நடக்கணுமோ அதற்கான வழிபாடுகளை செஞ்சு பாருங்க. அந்த விஷயம் ரொம்ப சீக்கிரமா நிச்சயமா நடக்கும். இன்றைய நாள்ல ஒரு நிறை சொம்புல தண்ணீர் எடுத்துக்கோங்க. முதல்ல சிறிதளவு மஞ்சத்தூள் போட்டு நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. அடுத்தது ஒரு தட்டுல ஒரு ஸ்பூன் தயிரை ஊத்திக்கோங்க. தயிரை ஊத்திட்டு பூஜை அறையில தீபம் ஏத்தி வாராகி தேவி முன்னாடி முதல்ல அந்த தயிரை வச்சிருங்க. வச்சுட்டு உங்களுடைய வலது உள்ளங்கையோடைய நடு பகுதியோட ரேகை அந்த தயிர்ல படுற மாதிரி தயிர் மேல உங்களுடைய வலது உள்ளங்கையை வைங்க. வச்சுட்டு வாராகி தேவியை மனதார வேண்டி வாராகி தேவிக்கு தெரிந்த மந்திரங்கள், உங்களுக்கு என்ன மந்திரம் தெரியுமோ, எதுவுமே தெரியலையா வஜ்ரகோஷம் சொல்லுங்க, அல்லது ஓம் நமோ வாராகி தேவியை நமகங்கிற மந்திரத்தை சொல்லுங்க. குறைந்தது 33 முறை இந்த மந்திரத்தை சொல்லணும். அந்த தயிரானது கொஞ்சம் மெல்ட் ஆகிறத உங்களால நிச்சயமா ஃபீல் பண்ண முடியும். அதன் பிறகு அந்த தயிர் எடுத்து நீங்க ஒரு நிறை சொம்புல தண்ணீர் வச்சிருக்கீங்க இல்லையா, அந்த தண்ணீர்ல ஊத்தி கலந்து பூஜையில வச்சுட்டு நீங்க போய் கையை கழுவிக்கலாம். மறுநாள் காலையில எப்பவும் போல அந்த தண்ணீரை உங்க வீட்டை சுத்தி தெளிச்சு விடுங்க. இந்த தாந்திரிகத்தை இந்த அக்னி நட்சத்திரத்தோட 18வது நாள் நீங்க செய்யும் போது பண வரவு உண்டாகும், கடன் தீரும், கொடுத்த பணம் திரும்பி வரும், உங்ககிட்ட இருக்கிற எதிர்மறை ஆற்றல் சக்தி நீங்கி தெய்வ சக்தியானது அதிகரிக்கும். இந்த பதிவு நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. பூஜை பொருட்கள் தேவைப்பட்டாலும் உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக பரிகாரங்கள் செய்து கொள்ள விரும்பினாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. தெளிவான விளக்கம் கொடுக்கிறேன். வாராகி தேவி அருளால் நல்லதே நடக்கட்டும்.